இலங்கை கடற்படையினர் தென்கடல் பரப்பில் மேற்கொண்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது 193 கிலோகிராமுக்கும் அதிகமான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட 5 சந்தேக நபர்களும் திக்கோவிட்ட மீன்பிடி துறைமுகத்திற்கு இன்று அழைத்து வரப்பட்டுள்ளனர். மேலும் போதைப் பொருட்களை கொண்டுவர பயன்படுத்தியதாக கூறப்படும் உள்நாட்டு படகு ஒன்றையும் கடற்படையினர் கைப்பற்றியுள்ளனர். கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களில் 172 கிலோகிராமுக்கு அதிகமான ஐஸ், 21 கிலோகிராமுக்கும் அதிகமான ஹெரோயின் போன்றவை பொதி செய்யப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டுள்ளன. இவ்வாறு கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களை பார்வையிடுவதற்காக பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் அருண ஜெயசேகர, கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் காஞ்சன பனாகொட மற்றும் பொலிஸ்மா அதிபர் பிரியந்த வீரசூரிய ஆகியோர் திக்கோவிட்ட மீன்பிடி துறைமுகத்திற்கு சென்றுள்ளனர். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட ராஜாங்க அமைச்சர், அனர்த்த நிலைமைகளின் போது பாதுகாப்பு படையினர் மனிதாபிமான உதவிகளில் ஈடுபட்டிருந்தாலும் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலான போதைப் பொருள் கடத்தலை தடுப்பதில் எவ்வித தளர்வும் காட்டப்போவதில்லை என வலியுறுத்தியுள்ளார்.